கஜான கணபதி கஜனய கணபதி கணாத கணபதி நாயகா ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேஷ கணபதி நாயகா. சுழி போட்டு துணை கொண்டு நடை போடும் தொழில் இங்கு ஜெயமுண்டு அதை நம்பு தினந்தோறும் பலன் கொண்டு. பல நூறு உருவம் கொண்டு பார்க்கும் பார்வைதான் கஜமுக கணேசன் தெரிந்திடுவார். பிடி மஞ்சள் கையில் கொண்டு பிடிக்கும் பிடியில் கூட பிள்ளை பிள்ளையா தோன்றிடுவார். அவர் தோன்றிடுவார், உரு காட்டிடுவார். கஜான கணபதி கஜனய கணபதி கணாத கணபதி நாயகா ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேஷ கணபதி நாயகா. லம்போதரா வேண்டும் நலம் தரும் ரட்சகனே சிவபாலகா உமை போற்றும் பராபரமே. துயர் தீர்க்க துணை வரும் தூயவனே சதுர்பூஜ விக்ன விநாசகனே. துயர் தீர்க்க துணை வரும் தூயவனே சதுர்பூஜ விக்ன விநாசகனே. முக்தி தயாபரா முஷீக வாகன் முற்றும் அறிந்தோனே மூல முதல்வனே எத்திக்கும் நீந்தானே ஏகாந்த பெருமாள் முக்காலம் அறிந்தோனே முக்திக்கு உகந்தோனே ஏக பரிபூரணனே சூட்சமத்தின் காரணனே ஆனை முக தாண்டவனே கணநாதனே. கஜான கணபதி கஜனய கணபதி கணாத கணபதி நாயகா ஸ்ரீ ஜெய சக்தி கணபதி விநாய கணபதி விக்னேஷ கணபதி நாயகா. கணராஜனே உன் பாதமலர் பதமே விழி பார்த்திடும் பார்வையில் எங்கும் அற்புதமே. தொழும் பக்தன் பக்தியின் உத்தமனே உலகால் உமை மகள் மூத்தவனே. தொழும் பக்தன் பக்தியின் உத்தமனே உலகாலும் உமை மகள் மூத்தவனே. நாத ஒளி நீயே காத்திடும் நற்குணமே நாம் காண வருவாயே இங்கேயே இக்கணம் நீந்தானே ஏகாந்த் உன் பாதம் சதுர்வேதம். இப்போதும் எப்போதும் தொழுவோம் உன் பொற்பாதம்.
தத்துவத்தின் நாயகனே சத்தியத்தின் காவலனே சக்தி சிவபாலனே தவசீலனே. கஜான கணபதி கஜனய கணபதி கணாத கணபதி நாயகா. ஸ்ரீ ஜெயசக்தி கணபதி விநாய கணபதி விக்னேஷ கணபதி நாயகா. சுழி போட்டு துணை கொண்டு நடை போடும் தொழில் இங்கு ஜெயமுண்டு அதை நம்பு தினம்தோறும் பலன் கொண்டு. பல நூறு உருவம் கொண்டு பார்க்கும் பார்வைதான் கஜமுக கணேசன் தெரிந்திடுவார். பிடி மஞ்சள் கையில் கொண்டு பிடிக்கும் பிடியில் கூட பிள்ளை பிள்ளையா தோன்றிடுவார். அவர் தோன்றிடுவார், ஒரு காட்டிடுவார்.